நம சிவாய வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாம் அவங்கவுங்க காலாண்டு தேர்வு நடக்கு, பரீட்சைக்கெல்லாம் தயாராகி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம வகுப்பில் வந்து தவறாமல் கலந்துக்கிறீங்களோ அதுபோல் நாள் தவறாமல் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். கதை கேட்குற மாதிரி பள்ளி பாடங்களையும் பயின்று நீங்கள் என்ன செய்யணும்? வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். சரி, அது இருக்கட்டும். நேற்று இந்த தாருகவன முனிவர்கள் வந்து சிவபெருமானை பார்த்து அவருடைய அழகில் மயங்கி அப்படி அப்படியே மயக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பேன்னு நிற்கிறாங்கன்னு வச்சுக்குவேன். இதை வந்த முனிவர்கள், என்னடா நம்ம மனைவிகள்லாம் நல்லவங்களாச்சே, இவங்க ஏன் இப்படி உடம்பெல்லாம் இழைச்சி வளையெல்லாம் கலண்டு விழுந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது அவங்க தான் ஞானிகளாச்சு, முனிவர்களாச்சு. முனிவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வரக்கூடாது. முனிதல்னா கோபப்படுவோர், கோபப்படுதல்னு பொருள். அப்படி ஒரு பொருள் உண்டு, ஆசான் கூறியிருக்காங்க. அப்படி அந்த முனிதல், முனிவர்கள்னா அந்த கோபத்தை வென்றவர்கள்னு அர்த்தம். ஆனால் நம்ம இந்த தாருகவன முனிவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அந்த பெண்களை பார்த்து, நீங்களாம் போய் மதுரை நகரத்தில் வியாபாரம் செய்கிற பெண்களா, வணிக பெண்களாக பிறங்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்க. உடனே அந்த முனிவருடைய மனைவிகள் எல்லாம் ஓடி வந்து முனிவரிடம் வணங்கி, தங்களுடைய சாபம் நீங்கி நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அருள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி வேண்டாங்க கண்ணு. அதுக்கு நம்ம தாரக முனிவர்கள், வனமுனிவர்கள் இருக்காங்க இல்லையா கண்ணு, அவங்கள என்னங்கிறாங்க, என்னைக்கு மதுரையில் உள்ள சோமசுந்தர கடவுள் வந்து உங்கள் கைகளை தொடுறாரோ அப்போ உங்கள் சாபம் நீங்கும் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், முனிவர் சாபம் பலித்தது. அவருடைய மனைவிகள் எல்லாம் வந்து மதுரை நகரில் வைசிய பெண்களாக வாணிகம் செய்யும் வாணிகர்கள் குடும்பத்திலே பெண்களாக பிறக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வளர்ந்து மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க. அப்போ அவங்க சிவபெருமான் வந்து இந்த பெண்களுடைய கையை தொட்டால்தான் இவங்க சாபம் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. என்ன சாமி யோசிச்சார், நம்மளால தான் இதுங்கெல்லாம் இப்படி பிறந்துருச்சு, இவங்க கையை போய் இப்படி தொட்டுருவோம் அப்படின்ட்டு. யார் எல்லார் கையும் தொட முடியும்? வளையல் போடுறீங்கன்னா எல்லாருடைய கையும், இளம் பெண்கள் யாராக இருந்தாலும் கையை தொட முடியும் இல்லையா. குழந்தைகள் எல்லாருக்கும், குழந்தைகள்லேருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்கும் வளையல் யார் போட்டு விடுவாங்க? வளையல் விற்பவர்கள் போட்டு விடுவாங்க.
நம்மால் என்ன பண்ணாரு? யார் நம்மால்? நம்ம சொக்கர் தான், சோமசுந்தர கடவுள். பட்டு துணியில வளையல எல்லாம் கோர்த்து தோல்லாம் மாட்டிக்கிட்டு வளையல் விற்கும் வாணிகர் ஆகி வியாபாரி ஆயிட்டு அந்த வைசிய வீதி, கடை வீதி இருக்கு இல்லையா, அந்த கடை வீதிக்கு போற. அங்கே இருந்த அந்த வியாபாரிகள் வீட்டு பெண்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த ஆள் எங்கே போனாலும் இந்த ஆளுடைய அழகை பார்த்தா எல்லாரும் மயங்கிடுவாங்க. இந்த ஆள் ஒரு வினோதமான ஆள், இவ்வளோ அழகு, அப்படியே பார்க்குறீங்களே எப்படி இருக்காரு. மன மேடையில் பார்க்கும்பொழுது சாமி எவ்வளோ கெத்தாக இருக்கார்ல. அப்படியே சிவந்த முகம், கூர்மையான மூக்கு, கொவ்வை செவ்வாய், அதில் குமிழ் சிரிப்பு, குனித்த புருவம், இப்படி சரியான அழகோடு வந்து என்ன பண்றாரு, வளையல் விற்கிறார். வளையல் வாங்கலையோ, வளையல் அம்மா யாராவது வளையல் போட்டுக்கிறீங்களா கண்ணுங்களா அப்படி கூவிட்டே வரார். இந்த வணிக குல பெண்கள் இந்த சாமியுடைய எழிலான தோற்றத்தில் மயங்கி எல்லாரும் வந்து சாமி எங்களுக்கு வளையல் போடு, எங்களுக்கு வளையல் போடுன்னு ஆளாள் கையை நீட்டுறாங்க. சாபம் என்ன, சிவபெருமான் வந்து தொட்டாக்க இவங்கெல்லாம் சாபம் நீங்கிடுவாங்க, மறைஞ்சிருவாங்க அப்படின்னு சாபம். நம்முடைய சோமசுந்தர வணிகர் என்ன பண்ணாரு, அந்த பெண்கள் கையில் வளையல் ஒவ்வொருத்தருக்காக போடுறாரு. வளையல் விட விட வளையல் விட்டுட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, மாயமா மறைஞ்சிட்டார். அப்புறம் அங்கிருந்த எல்லோரும் அடடே வளையல் விற்றவர் போல் வந்தவர் நம்முடைய சோமசுந்தரன் தான், நம்ம சொக்கனார் தான் அப்படின்னு வியந்து மகிழ்ந்து சந்தோஷமா அவரை வழிபடுறாங்க. சிவபெருமானுடைய கைப்பட்டதுனால அந்த வணிக பெண்கள் எல்லோரும் என்ன பண்ணாங்க, சிவலோகம் சேர்ந்து அங்கே நிம்மதியாக நன்மக்களை பெற்று வாழ்ந்துட்டு எங்கே போயிட்டாங்க, சிவலோகம் போய் இருக்கிறார்கள். இந்த திருவிளையாடல் என்ன சொல்லுதுன்னா, எப்படி வேணாலும் வந்து நம்ம சாமி நம்மக்கிட்ட விளையாடுவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்துக்கு என் வாழ்க்கையில ஒரு அற்புதமான சம்பவம் நடந்தது கண்ணு. திருக்கைலாய மலை இருக்கு இல்லையா, அங்கே ஒரு 3 தடவை போகிற சந்தர்ப்பத்தை சாமி அடியனுக்கு கொடுத்தார். 2 தடவை போயிட்டு, அப்போல்லாம் கவர்மெண்ட் கோட்டாவில் தான் போட முடியும். யாராவது ஏற்கனவே வந்திருந்தா அவங்கள வந்து அதனுடைய லீடர் ஆக்கிடுவாங்க. 3வது தடவை போகும் பொழுது அடியனை என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் தான் இந்த கைலாச யாத்திரா போகிற எல்லாருக்கும் கைட் பண்ணுறீங்க, கூட இருங்க அப்படின்ட்டாங்க.
நான் வேற அப்படி சரியான கெத்தா அப்படி ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தோமா, அப்படியே திருநீர் நிறைய ருத்ராட்சம் அப்படியே சைவம் சிவபெருமான் போற்றி அது இதுன்னு சொல்லக்குள்ள எல்லாரும் ஐயா பெரிய ஆளாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டாங்க. நானும் மூணாவது தடவை கைலாசம் போகிறல, நம்மளால் என்ன பண்ணுவாங்க, முதல் தடவை கைலாசம் போனால் கைலை மணி அப்படின்னு போட்டுக்குவாங்க, ரெண்டாவது போனால் கைலை மாமணின்னு போட்டுக்குவாங்க, மூணாவது போனால் கைலை சித்தர்னு போட்டுக்குவான், நாலாவது முறை போனால் கைலை மகாமுனிவர்னு போட்டுக்குவாங்க. இப்படி நம்ம ஆளுங்க சரியான காமெடி பண்ணுவாங்களா, அது மாதிரி நானும் கைலை போயிட்டு வந்ததும் எனக்கு கைலை மணின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. சாமி திருவிளையாடலுக்கு சொல்கிறேன், இது எனக்காக சொல்ல. அப்புறம் என்ன பண்ணாங்க, ரெண்டாவது போனால் கைலை மாமணின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ மூணாவது தடவை போயிருக்கோமா, சாமி என்ன, அதாவது சிவபெருமான் வந்து நீங்கள் உண்மையான பக்தியோடு இருந்தால் எந்த ரூபத்தில் வளையல்காரனாகவும் வருவார், எப்படி வேணாலும் வருவார். அதை சொல்கிறதுக்காக சொல்கிறேன் இந்த நடந்த சம்பவத்தை. அப்புறம் அங்கே போயிட்டு எல்லாம் கிரிவலம் வரோம், மானசரோவரில் குளிச்சுட்டு அப்புறம் அப்படியே வளம் வந்துட்டுருக்கோம். எல்லாரும் முன்னால் போயிட்டுருக்காங்க. நான் நடக்க முடியலையா, காலெலாம் அப்படி பேன்னு கைலாஷுடைய அலைகளை மயங்கி உடம்பு சோர்வுனால அப்படியே மெதுவாக ஓனா பார்த்துட்டு வரேன். அங்கே கைலை மலையில் கண்ணு ஒரு அதிசயம் இருக்குது. அது என்னன்னா, இந்த புத்த பிட்சுக்கள் இருக்காங்கல்ல, புத்த பிட்சு புத்த சாமியாருங்க, அவங்க நின்று ஒரு சாதாரண ஏதோ சாக்கு பையாட்டம் ஏதோ கம்பளி துணி ஒன்று போட்டிருப்பாங்க. நின்று கீழே விழுந்து கையில் ஒரு கோடு போட்டு அப்புறம் ஏந்திரிச்சு ஒவ்வொரு அடியாக நடந்து இப்படியே கைலை மலையை வலம் வந்து அவங்க கடவுள் அங்கே இருக்கிறத அவங்க குரு சொல்லியிருப்பாராட்டுருக்கு. அப்படியே கைலையை சுற்றி வந்துட்டு அப்படியே சிவபெருமானோடு சேர்ந்துருவாங்க. அவங்க மறுபடியும் நம்மளாட்டம் திரும்பி ரிட்டர்ன் வந்து கைலை மணிலாம் போட்டுக்க மாட்டாங்க. கைலாஸ் போனால் திரும்பி வரக்கூடாது, அது அப்படியே பட்ட இடம், அது போனால் தான் தெரியும். அப்புறம் அங்கே வந்துட்டு இருந்தேன்னா ஒரு புத்த பிட்சு என்ன பண்ணார், சுவாமி இங்கே வா அப்படின்னாரு. என்னடா கைலாசில் போய் ஒருத்தன் தமிழ் பேசுகிறானே அப்படின்னு ஒரு பயம் வரும் இல்லையா, பயம் வந்துடுச்சு. இருந்தாலும் போனேன். ஐயா உங்களுக்கு தமிழ் தெரியுமான்னு. இல்லை, நான் வந்து இதில் சென்னையிலையும் கன்னியாகுமரியிலையும் நான் இருந்திருக்கேன். நான் உங்கள் சிவபெருமான் பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன், திருமுறையெல்லாம் படிச்சிருக்கேன், இந்த ஞான சம்பந்தத்தை தவிர மீதியெல்லாம் படிச்சிருக்கேன். ஆனால் ஞான சம்பந்தர் புத்தரோடு அனல்வாதம் புனல்வாதம் செய்தார் இல்லையா, சமணர் கூட, அவர் கூட செஞ்சனால இவங்க ஏன்னா அவர் படிக்கலையா என்ன தெரியல. அப்புறம் நான் திருமுறையெல்லாம் படிச்சிருக்கேன். ஆமாம், என்ன கைலாஸ்க்கு வந்துட்டு எல்லாரும் உன்னை ஏதோ கிங் மாதிரி பார்க்குறாங்கன்னாரு. ஆமாங்கய்யா, நான் இப்போ மூணாவது தடவை கைலாசுக்கு வந்திருக்கேன், அதனால எல்லாரும் என்னை பெருசாக பார்க்குறாங்க. அப்படியா, மகிழ்ச்சி, மூணாவது தடவை வந்திருக்கியா, சரி சரி அப்படின்னு சிரிச்சார். இந்த சிவபெருமானும் கைலாயில் இருக்கிறவங்களும் சிவனடியார்களும் சிரிச்சா மெய்யடியார்களும் சிரிச்சா யோசிக்கணும், நமக்கு ஏதோ ஒரு சேட்டை நம்மகிட்ட பண்ண போறாங்கன்னு. அங்கே என்ன நடந்ததுன்னா அவர் சிரிச்சுட்டே அப்படியா மூணாவது தடவையா அப்படின்னார. ஓரளவு தமிழ் இப்போ நான் பேசுகிற மாதிரி பேசலை, அவங்க வேற மாதிரி ஸ்லாங்கில் பேசுனாங்க. அப்புறம் ஆமாங்க சாமி, சரி முதல் தடவை வந்துட்டு போனப்ப என்ன நடந்தது அப்படின்னாரு. சாமி முதல்ல வந்ததும் வந்துட்டு போனதும் எங்கள் ஊர்க்காரங்க எங்கள் அடியார்கள்லாம் சேர்ந்து எனக்கு கைலை மணி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அடடே அப்படியா, அப்படி கூட கொடுக்குறாங்களா, பரவாயில்லையே. அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு போனப்ப என்ன பண்ணாங்க சாமி, ரெண்டாவது நாள் கைலை மாமணி அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டே சொன்னார், இப்போ போனால் டபுள் மா போட்டு ரெண்டு மா போட்டுருவாங்களா அப்படின்னு. ரெண்டு மாவா, எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுது? ஏதாவது புரியல? இல்லை எனக்கு புரியல. அப்ப அவர் சொன்னாரு, கையிலை மா மா மணி எப்படி போடுவாங்களான்னாரு. ஐயா என்ன கிண்டல் பண்றீங்களான்னு உடனே சீரியஸ் ஆகிட்டேன். என்ன கிண்டல் பண்றீங்களான்னு. பின்ன நீ பாட்டுக்கு வந்து ஏதோ நிமித்திட்டு இருக்க, பெருசா பந்தா பண்ற, கைலையில வந்து திருக்கைலாயம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா, இங்க வரையில நீ எல்லாம் என்ன நீ எப்படி இருக்க அப்படின்னாரு. அவரு பேசவும் நான் யாராவது கோபமா பேசினா சடான்னு கையை கட்டிட்டு ஐயா மன்னிச்சுங்கன்னு காலை விழுந்துருவேன். விழுந்ததா அவர் சொன்னாரு, காலை விழாண்ணா ஏந்திரி உட்கார் அப்படின்னாரு. பனி கீழே ஜிலு ஜிலுன்னு இருக்க, அதில் ஒரு இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பான பாதிக்காத இடத்துல கொஞ்சம் உட்காந்துட்டோம். ஐயா கேட்டார், நீ தேவாரமெல்லாம் படிச்சிருக்கியா? ஆ படிச்சிருக்கேன். ஞான சம்பந்த தேவாரம்லாம் படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன், ஆனால் நான் படிக்கல அப்படின்னாரு. நீ படிச்சேன்னா எனக்கு என்னையா போகுதுன்னு மனசில் நினச்சிட்டு, இல்லைங்க படிச்சிருக்கேன். அது எங்கே உங்கள் வீட்டில் உட்காந்து படிச்சியா, ஞானசம்பந்தர் பாடின இடத்துல எல்லாம் போய் படிச்சியா? ஐயா பாடல் பெற்ற 272 தலங்களும் நேரில் போய் அந்தந்த தலப்பதியங்களை பாடியிருக்கேன். நீ எதை பாடினியா, ஞானசம்பந்தர் தேவாரம் பாடினியா அப்படின்னா. ஆமாங்கய்யா பாடுனேன். அதில் கடைசியில் நிறைய பாடலில் பாவம் பறையுமே தீவினை மாலுமே அப்படிலாம் நிறைய வருதா? ஆமாங்க சாமி நிறைய வருது. தீவினை மாயுமே பாவம் தீருமே கடுவினை அகழுமே தீவினை நீங்குமே நிறைய வருதுங்க சாமி. அறிவு கெட்ட குழந்தை, சின்ன பையா, நீ ஞானசம்பந்தர தேவாரத்தை எல்லா பாடல்களையும் போய் அந்தந்த தளத்துல பாடியும் உன்னுடைய வினை தீராதனாலே என்ன தீராதனால? வினை தீராதனால உன்னை அங்க இருக்கிற சாமியெல்லாம் சேர்ந்து கைலாசத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கு. ஏன்னா இது பெரிய ஆஸ்பத்திரி. உங்க ஊர்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, சாதாரண மருத்துவர்களை குணப்படுத்த முடியாத பெருநோயாளிகளை குணப்படுத்த அப்போலோவுக்கு போற மாதிரி நீ தான் படிக்கிறீங்களே பொல்லா வினையேன் அப்படின்ட்டு, உன்னுடைய வினை குறையாதனால வினை நீங்கிறதுக்கு இங்கே கைலாசத்துக்கு கூட்டி வந்திருக்காரு. ஒரு தடவை வந்து உன்னுடைய ஆணவம் திமிரெலாம் அடங்கலை, ரெண்டாவது கூட்டியாந்து உனக்கு ஏதோ கொஞ்சம் பணிவு வந்திருக்க மாட்டிருக்கு, மூணாவது வந்து மண்டகணம் ஏறிட போகுது. ஏன்னா கையிலை வருது பெருமைக்குரிய செய்தி கிடையாது. மாபெரும் பாவம் நீங்க பொல்லா வினையுடைய வினை நீக்குவதற்காக இறைவன் அருளக்கூடியது. நீ உன்னுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பாடல் பெற்ற தலங்களும் ஞானசம்பந்தர் பதிவும் பாடி தேவாரெல்லாம் பாடி உன் வினை நீங்கள் அதெல்லாம் இங்கே போய் இதெல்லாம் நிமித்திக்கிட்டு பந்தா பண்ணிட்டு இருக்க. ஒழுக்கமாக இன்னொரு தடவை கையிலை பக்கம் நான் பார்த்தேன் கல்லில் அடிச்சு கொண்டு போடுவேன்னாரு. சிவசிவா ஐயா, நீங்கள் புத்த மதம், நீங்கள் போய் இப்படி சொல்லாமா? இனிமே பெருமான்ட்ட முறையில இனிமே திருக்கையிலே வரக்கூடிய தன்மை ஆவல் எனக்கு வராது அப்படின்னாங்க. எல்லாரையும் என் கூட வந்தவங்களாம் சுற்றிட்டாங்க. அந்த புத்த சாமியார் என்ன சொன்னார், இப்படி சொன்னார். அதில் என் கூட இந்த சான்றோர்கள் மதுரையிலேருந்து ஒரு அண்ணன், அவர் பேர் ராமாமிர்தம் ஏதோ சம், அவர் இன்னும் நிறைய அன்பர்கள் வந்திருந்தவங்களாம், ஆஹா பெருமான் உங்களுக்கு உபதேசம் செஞ்சிருக்காங்கயா, உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் கையிலை அப்படின்றக்குள்ள அந்த சாமியார் எங்ககிட்ட வந்துட்டார். வந்துட்டு சொன்னார், கையிலைக்கு எதுக்கு வர்றதுன்னா, கையிலை மலையை பார்ப்பவர் எல்லாரும் கண் குளிரும் மனம் குளிரும், அதுபோல சிவனடியாராகிய உன்னை பார்த்தால் எல்லோருக்கும் கண்ணும் மனமும் மகிழ வேண்டும், குளிர்ச்சி அடைய வேண்டும். மானசரோவரில் மூழ்கினால் எவ்வாறு மானசரோவர் 100% டிஸ்டில்டு வாட்டர் சுத்தம் படுத்தப்பட்ட இயற்கை நீராக இருக்குதோ அதுபோல உன்னுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் சுத்தமாக இருக்கணும். இதை உணர்வதற்கே இந்த கைலை யாத்திரை, இதை உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்ப அந்த வணிக பெண்களுக்காக வளையல் வியாபாரியாக வந்த நம் சொக்கநாதர் திருக்கைலாயத்துல ஒரு புத்த பிக்ஷுவா வந்து எனக்கு உபதேசம் பண்ணார்னு நினைச்சா நான் உருப்பிடுவேன். இந்த புத்தன் அந்த ஆள் கிடைக்கிறான் சைவ சமயத்துக்கு புறம்பானவன்னு பேசினா உருப்பட மாட்டேன். ஆக எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் இறைவன் வந்து நமக்கு அருளலாம். ஆகவே பெரியோர்கள், ஆசிரியர்கள், உங்க வீட்டுக்கு பக்கம் இருக்கிறவங்க, உங்கள் நலம் விரும்பிகள், உங்க நண்பர்கள் எந்த ஆலோசனை கூறினாலும் அதை சிவபெருமானுடைய அறிவுரையாக ஏற்றுக்கொண்டு நீங்களாம் நடக்குண்டா கண்ணு குட்டிங்களா? புரியுதா?
இந்த சம்பவம் எங்க நடந்ததுன்னா, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க வளையல்கார தெருன்னு ஒன்று இருக்கு. அங்கதான் நம்மால் போய் வளையல்கார தெருவில் தானே வளையல் விற்க முடியும். நம்மால் போய் வளையல் விற்றுருக்கார். அதனால நம்மளும் மதுரைக்கு போனால் வளையல்கார தெருவில் போய் நல்ல வளையலை ஒரு 10 வாங்கினா, யாரோ ஒரு வணிகர் மூலம் பெருமான் நம்மளை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாலும் பண்ணுவார், முயற்சி பண்ணுங்க. அடுத்து இப்படி இருந்ததா, இப்படி இருக்குல்ல என்ன ஆயிடுச்சுன்னா, நேராக மதுரையிலேருந்து சிவபெருமான் எங்கே போயிட்டாரு? திருக்கைலாயம் போயிட்டார் கண்ணு. ஐயா உங்களுக்கு இது தெரியாதா? சொக்கநாதர் மதுரையில் இருக்கா நான் நினைக்கிறீங்க. யாராவது சொக்கநாதர் கோயில்னு சொல்கிறாங்களா? சோமேஸ்வரர் கோயில்னு ரெக்கார்டெல்லாம் போர்டெல்லாம் எழுதி வச்சிருக்காங்கல்ல. வரவங்களாம் எங்கெங்க மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குன்னு தானே கேட்குறாங்க. சொக்கநாதர் கோயில்னு கேட்குறாங்களா என்ன? கேட்கல. இல்லை, மதுரைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும். கோயில் போகல ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? நாங்கள் மீனாட்சியை பார்க்க போகிறோம் வாரியலா அப்படிம்பாங்களே தவிர மீனாட்சி சொக்கனாரை பார்க்க போனால் யாராவது சொல்கிறாங்களா? இல்லை, சொல்ல மாட்டாங்க. சொல்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. யாராவது சொன்ன முருகேசனையா மாதிரி சில சொன்னாலும் சொல்லலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, ரொம்ப நாள் இங்கே இருந்துட்டாரா, மதுரையிலேருந்து மாமனார் வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு சோமசுந்தர பாண்டியனெல்லாம் இருந்துட்டு அப்புறம் அவன் என்ன பண்ணிட்டார், சாமி திருக்கயிலாய மலைக்கு சென்றார். அங்கே ஒரு ஆலமர நிழலில் அமைதியாக உட்கார்ந்திருக்கார். அப்ப சிவபெருமானுடைய கணங்கள், தவமுனிவர்கள் சிலருக்கு சாமி என்ன பண்ணுன்னா, தர்மங்களை இப்படி வாழணும், இது இது தர்மம், அந்த வேதம் மறையெல்லாம் மறையவர்கள்லாம் கேட்டோம் இல்லையா, அந்த மறை வேதத்தை, அந்த ஒழுக்க நெறிகளை, அறம் அறம் பயிற்றுதே மரம் மறை என்ன அறம் ஏதோ அதை சொல்லுவதற்கு மறைன்னு பேர். தர்ம உபதேசம் அப்படின்னு அதுக்கு தமிழ்ல சொல்லலாம். இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, சாமி எல்லாருக்கும் உபதேசம் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நம்ம முருகப்பெருமானுக்கு அந்த 6 தாமரை பூல விழுந்து சாமியோட நெற்றி பொறி தீப்பொறி விழுந்து 6 குழந்தையா இந்த முருகனை வளர்த்தாங்க இல்லையா? அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் என்ன பண்ணாரு, வந்து சாமியை கும்பிட்டாங்க. கும்பிட்டு, சாமி உங்களுடைய அடியவர்களாகி எங்களுக்கு நீங்கள் அட்டமா சித்திகளை அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார் கண்ணு. கேட்டதும் சிவபெருமான் அவங்கள நோக்கி என்ன சொல்றார், உங்கள் அனைவருடைய வேண்டுதலையும் நிறைவேற்ற ஒரு வழி சொல்றேன். இந்த சக்தி, இந்த அட்டமா சித்திகளை பார்வதி தேவியை சிந்தித்தால் அம்மா உங்களுக்கு இந்த அட்டமா சித்திகளை அருள்வார். அது வரும் லகிமா கரிமா அப்படிலாம் வரும். அது குழந்தைங்க நீங்கள்லாம் கேட்டீங்கன்னா குழப்பிக்குவீங்க. அது எப்படின்னா, வெயிட்டான ஒரு பாறை இருக்குல்ல கண்ணு, அதை ஜாலியாக சுண்டு விரல தூக்குறது, அதுக்கு லகிமான்னு பேர். என்ன, ஒரு சின்ன கடுகு இருக்குன்னு வச்சு அதை தூக்க முடியாது, கரிமா. அப்படி ஒவ்வொன்றும் ஏதோ இருக்குன்னு வச்சுக்கவே, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். அப்படி இந்த அட்டமா சித்திகளை பார்வதி தேவி உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னாங்க. ஆனால் இந்த கார்த்திகை பெண்கள் என்ன பண்ணாங்க, உமாதேவியாரை பார்வதியை வழிபாடு செய்ய மறந்து போனாங்க. அம்பாளை துதி செய்து வரம் கேட்க சொன்னா, சார் வீட்டில் அப்பா சொன்னாடே அம்மா சொல்றது அம்மா கிட்ட போய் கேளு தருவாங்கன்னு சொல்லி, நம்ம அம்மா கிட்ட கேட்கலன்னா அப்பா கோவம் வரும் இல்லையா? அது போல் அப்பா கோவம் வந்துருச்சு. யாருக்கு? நம்ம சிவபெருமானுக்கு. அங்கேருந்து அவங்கள பார்த்து, நீங்கள் இங்கேருந்து பூமியில் போய் தமிழ்நாட்டில் பட்டமங்கைங்கிற இடத்துல ஆலமரத்தடியில் கருங்கல் ஆயிடுங்கன்னு சபிச்சிட்டார். நீங்களாம் கல் மாதிரி நான் சொன்ன கேட்காத கருங்கல்லாட்டம் நீங்கள் பாட்டுக்கு பொழப்பு அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, பட்டமங்கையில் போய் கருங்கல்லா மாறி கிடங்க அப்படின்ட்டார் கண்ணு. என்ன, இவங்கெல்லாம் போய் ஆலமரத்தடியில் கருங்கல்லா கிடக்குறாங்க கிடக்குறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை கண்ணு, 1000 வருஷம் கிடக்குறாங்க. அப்புறம் பாவம்ல, வீட்டில் அப்பா பேச்சை கேட்டிருந்தா, சாமி தானே அங்கே அப்பா, அவ பேச்சை கேட்டு இந்த ஆட்கள் போய் அம்மா கிட்ட பேசியிருந்தா இந்த தண்டனை கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காதுல்ல. அதனால வீட்டில் அப்பா சொல்கிறத கேட்டு அம்மா சொல்கிறத கேட்கலன்னா நம்மளும் என்ன ஆகிடுவோம், அறிவில்லாத ஒரு கல்லாயிடும். புரியுதா? அதனால் வந்து இவங்கெல்லாம் போய் என்ன ஆயிட்டாங்க, கல்லாயிட்டாங்க. 1000 வருஷம் அங்கே கிடக்குறாங்க. அப்புறம் எப்படி சரியானாங்க? நாளைக்கு பார்ப்போமா? ஆமாம், இந்த அட்டமாசித்திங்கிறத பற்றி யாராவது பெரியவங்க தெரிஞ்சிருந்தா அந்த 8 பேரை மட்டும் போடுங்க. இல்லைன்னா நாளைய பதிவில் நான் சொல்ல வேண்டியிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணுங்களே. நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.